Hello guys, welcome back to நம்ம சேனல் The Messy Magic. நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்பெஷல் ஹாய். நான் பிரியங்கா. ஸோ இன்னைக்கோட வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு டெசர்ட் ரெசிபி வீடியோ தான். ஸோ ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி எனக்கு ஸ்வீட்ஸ்னால் ரொம்பவே பிடிக்கும். அதனால வந்துட்டு இன்றைக்கி இன்னும் ஸ்வீட் வீடியோ தான் பார்க்க போகிறோம். பிரியாணி வீடியோ போட்டாச்சு. அண்ட் எந்த ஸ்வீட் வந்து பிரியாணி கூட Perferct ஆக போகும் அப்படின்ற ரெசிபி வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ கெஸ் பண்ணிகிட்டே இருங்க. அண்ட் அதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற வீடியோஸ் எல்லாமே சீக்கிரமாக உங்களை ரீச் ஆகும். அண்ட் இன்னைக்கோட வீடியோவில் let's make bread halwa without further delay. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் என்னென்னு பார்த்துடலாம். நான் இன்றைக்கி eight slices of white bread எடுத்திருக்கேன். நீங்கள் வந்துட்டு வீட் பிரெட் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு கப் அளவுக்கு ஒயிட் சுகர் எடுத்திருக்கேன். இது நியர்லி ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் இருக்கும். அடுத்து நம்மளோட பிரெட் ஹல்வாவை நல்லா க்ரீமி ஆக்கிறதுக்காக நான் நூறு கிராம் அளவுக்கு அன்ஸ்வீட்டன் கோவா எடுத்திருக்கேன். உங்ககிட்ட கோவா இல்லை அப்படின்னா இந்த ஸ்டெப்பை நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். காஞ்ச திராட்சை பத்துலேருந்து பன்னெண்டு, முந்திரி ஒரு பதினஞ்சு போல், அரை கப் அளவுக்கு காய்ச்சின பால், நெய் மூணு டேபிள் ஸ்பூன். அடுத்தது நம்மளோட பிரெட் ஸ்லைசஸ்லாம் ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான அளவு எண்ணெய், கடைசியாக ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி. ஸோ பிரெட் ஹல்வா செய்ய ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்துட்டு ப்ரீ ப்ரிப்ரேஷன்ஸ்லாம் பண்ணிடலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் வந்துட்டு நம்ம ப்ரெட்டை தான் வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். நான் வந்துட்டு இன்றைக்கி எயிட் பிரெட் ஸ்லைசஸ் எடுத்திருக்கேன். ஸோ நாலு நாளாக நான் கட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு ஒரு வேளை இந்த க்ரஸ்ட் பிடிக்காது அப்படின்னா நீங்கள் வந்துட்டு இதை ரிமூவ் பண்ணிடலாம். ஆனால் எனக்கு வந்து பிரெட் ஹல்வாவில் இந்த க்ரஸ்ட் வந்து பிடிக்கும். ஸோ அதனால நான் வந்துட்டு க்ரஸ்ட்டோடு தான் போட போகிறேன். ஸோ ஒரு ப்ரெட்டை ஃபோர் பீசஸாக இப்படி சின்ன சின்ன பீசஸாக நம்ம வந்துட்டு கட் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான். இந்த மாதிரி நம்ம வந்துட்டு ஒரு ஒரு ப்ரெட்டையும் ஃபோர் ஃபோர் பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அடுத்த ஸ்டெப்பாக நம்ம வந்துட்டு முந்திரி, கேஷ்யூஸ் இது எல்லாத்தையுமே வந்துட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு நான் வந்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் மேலே வச்சிடுறேன். அண்ட் இதில் நம்ம வந்துட்டு டூ டேபிள் ஸ்பூன்ஸ் நெய் ஆட் பண்ணுறோம். இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிற முந்திரியை ஃபஸ்ட்டு வந்துட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம எடுத்து வச்சுருந்த ட்ரை கிரேப்ஸையும் உள்ளே சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். முந்திரி எல்லாமே நல்லா ப்ரௌன் ஆகிட்டு ட்ரை கிரேப்ஸ்லாம் நல்லா உப்பி வந்ததுக்கப்புறம் ஃப்ளேம் வந்துட்டு ஆஃப் பண்ணி இதை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம்.
ஸோ இந்த முந்திரி திராட்சை ஃப்ரை பண்ண நெய்யை வந்துட்டு கீழே ஊற்றிட வேணாம். இதை நம்ம கடைசியாக பிரெட் ஹல்வா கூட ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து நான் இன்னொரு ஒரு பெரிய சைஸ் கடாய் எடுத்துக்கிட்டேன். ஸோ இதில் நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பாக நம்மளோட பிரெட் ஸ்லைசஸ் எல்லாத்தையுமே ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஸோ பிரெட் ஸ்லைசஸை வந்துட்டு ஃப்ரை பண்ணுறதுக்காக நான் இந்த கடாயில் வந்துட்டு டீப் ஃப்ரை பண்ணுற அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடாகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்துட்டு பிரெட் ஸ்லைசஸை உள்ளே போட்டிங்க அப்படின்னா வந்துட்டு பிரெட் ரொம்ப நிறைய ஆயிலை வந்துட்டு அப்சர்வ் பண்ணிடும். ஸோ எண்ணெய் வந்துட்டு நல்லா சூடானதுக்கப்புறமா ப்ரெட்டை வந்துட்டு உள்ளே ஃப்ரை பண்ணலாம். எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சான்னு செக் பண்ணுறதுக்கு ஒரு குட்டி பீஸ் ப்ரெட்டை வந்துட்டு இப்படி உள்ளே போட்டிங்கன்னா உடனே அது வந்துட்டு ஃப்ரை ஆகணும். அப்படி ஆகுச்சு அப்படின்னா எண்ணெய் வந்து ஹீட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஆனால் இன்னும் ஆகலை. ஸோ நம்மளோட எண்ணெய் இன்னும் ஹீட் ஆகலை. ஸோ கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி பார்ப்போம். ப்ரெட்டை வந்துட்டு நம்ம எண்ணெயில் போட்டு எடுக்கும்போது இந்த மாதிரி நிறையவே எண்ணெய் உரியும். ஸோ அதனால நம்ம இந்த மாதிரி ஒரு கிச்சன் டவல் போட்டு ஒரு பிளேட்டில் ரெடி பண்ணி வச்சிடலாம். எண்ணெய் நல்லாவே ஹீட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்துட்டு நம்மளோட ப்ரெட் எல்லாத்தையுமே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்ல சூடான எண்ணெயில் போட்டிங்க அப்படின்னா ப்ரெட் ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ்லேயே பயங்கர ப்ரௌனிஷ் ஆயிரும். ப்ரெட்டு கருகாத மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு வேளை ப்ரெட்டு கருகிடுச்சு அப்படின்னா கசக்கும். ஸோ அவ்வளோதான். அதுக்குள்ளேயே நம்ம ப்ரெட்லாம் எப்படி ப்ரௌனாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு பாருங்கள். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம கிச்சன் டவல் போட்டு வச்சிருக்க பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நம்மளோட அடுத்த பேட்ச் ஆஃப் ப்ரெட்டை ஃப்ரை பண்ணிடலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஃப்ளேமை கொஞ்சம் லோ பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ப்ரெட்லாம் சீக்கிரமாக கருகிடும். ஸோ நம்மளோட பிரெட் ஸ்லைசஸ் எல்லாமே ஃப்ரை பண்ணி இப்படி ரெடி ஆயிடுச்சு. மீதி இருந்த கொஞ்சம் அந்த பிரெட் தூள் எல்லாத்தையும் நான் இதுலேயே கொட்டிட்டேன், வேஸ்ட் பண்ணாமல். ஸோ பிரெட் ஸ்லைசஸ் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர் கிறிஸ்பியாக ரெடியாக இருக்குது. அடுத்த ஸ்டெப்புக்கு போயிடலாம். அடுத்து ஸ்டவ்வில் வந்து கடாயை வச்சுட்டு நம்ம ஒரு கப் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கிறோம். இது நியர்லி ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். தண்ணியும் சேர்த்துக்கலாம். இப்போ சுகர் கரையிற அளவுக்கு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்து இந்த சுகர் சிரப் கூட ஒரே ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட் மட்டும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். சால்ட் வந்துட்டு ஸ்வீட்னஸை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ சுகர் சிரப் நல்லா கொதிச்சு வரும்போது நம்ம எடுத்து வச்சுக்க பிரெட் பீசஸை உள்ளே ஆட் பண்ணிடலாம். எல்லா பிரெட் பீசஸும் சுகர் சிரப்பில் நல்லா சோக் ஆகுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
கிறிஸ்பியாக இருந்த நம்மளோட பிரெட் பீசஸ் எல்லாமே சுகர் சிரப்பில் நல்லா சோக்காகி இந்த மாதிரி சாஃப்டாக வரும். சுகர் சிரப் நல்லா எவாப்ரேட் ஆனதுக்கப்புறமா நம்ம ஹாஃப் டம்ளர் பால் ஆட் பண்ணியிருக்கோம். அடுத்து நான் ஒரு hundred grams of unsweetened khoa வச்சுருக்கேன். இதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். இதுதான் நம்மளோட பிரெட் ஹல்வாக்கு நல்லா ரிச் அண்ட் க்ரீமியான ஒரு டெக்ஸ்சர் கொடுக்கும். கோவா மெல்ட் ஆகிற அளவுக்கு லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம குக் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு கோவா பெரிய பெரிய பீசஸாக ஃப்ரிட்ஜ்லேருந்து டேரெக்டாக எடுத்து போட்டேன். நீங்கள் போடுறீங்க அப்படின்னா உதிர்த்து போடுங்க, அப்போ தான் சீக்கிரமாக வந்துட்டு ரெடி ஆகும். அவ்வளோதான், நம்மளோட பிரெட் ஹல்வா Perferct ஆக ரெடி ஆயிடுச்சு. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்ம கேஷ்யூ அண்ட் கிஸ்மிஸை ஃப்ரை பண்ணோம் இல்லையா, அந்த கீ எடுத்து மேலே ஊற்றிடலாம். ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு நம்ம வறுத்து வச்சுருக்கிற கேஷ்யூ அண்ட் கிஸ்மிஸையும் உள்ளே சேர்த்துடலாம். இப்போ பார்க்குறதுக்கு இது கொஞ்சம் லூஸான கன்சிஸ்டன்சியில் இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் ஆறுனதுக்கப்புறம் நம்ம கடையில் வாங்குற மாதிரி பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். ஸோ நீங்கள் ரொம்ப கெட்டியாகிற வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க. நீங்கள் ஆல்ரெடி ஸ்டவ்லேயே ரொம்ப கெட்டியாகிற அளவுக்கு விட்டுட்டீங்க அப்படின்னா ஆறுனதுக்கப்புறம் இன்னும் ஹார்டாயிரும். ஸோ இந்த ஸ்டேஜ் வரும்போது நம்ம வந்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம பிரெட் ஹல்வாவை தூக்கின்னு போய் ஃபேன் கடியில் ஆற வச்சிடலாம். ஸோ நான் செஞ்ச பிரெட் ஹல்வா ரொம்பவே டேஸ்டியாக வந்துருந்துச்சு. ஆக்சுவலி நான் வந்துட்டு கடையில் பிரியாணி வாங்கும்போது எப்போதுமே வந்துட்டு அது கொடுக்குற பிரெட் ஹல்வா எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ உங்களுக்கும் என்ன மாதிரி பிரெட் ஹல்வாக்காகவே நீங்கள் வந்து பிரியாணி சாப்பிடுவீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி வந்துட்டு ரொம்பவே ஒரு கம்மியான இன்க்ரீடியன்ஸ் வச்சு செய்கிற ரெசிபி தான். ஆனால் ப்ராசஸ் கொஞ்சம் லாங்கான ப்ராசஸ் தான். பட் எப்பயாச்சும் ஒரு சண்டே நீங்கள் வீட்டில் ஃப்ரீயாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு எப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணி உங்கள் பிரெட் ஹல்வா பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அண்ட் அது மட்டும் இல்லாமல் மறக்காமல் The Messy Magic YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சீக்கிரமாக இன்னும் புது வீடியோட உங்க எல்லாருமே மீட் பண்ணுறேன். Until then, tata, bye.